இந்த ரெண்டு பக்கத்தையும் கைத்தை பிடிச்சு கொள்ளுங்க.
ஐத்த பிடிச்ச ஆடா அவனுக்கு
ஆ பிஎம்சி வந்துட்டு பிரச்சனை. அவர் கடைசி எனக்கு இல்ல.
எல்லாரும் நம்மளோட ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ண போதாங்க, சேஞ்ச் பண்ண போதாங்க.
சனம் போவாட்டி நம்ம போனா ரிஸ்க் தானே. சனம் போய் வருது.
தண்ணி அப்படித்தான் கொஞ்சம் ஓட்டம் கொடு.
ம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டா கணக்கு அங்கே ஓ சுரேசண்ணே. ஓ ஓ ஓ நாங்களும் இந்த அக்கரைப்பட்டு தான் போய் கொண்டிருக்கோம். சரி சரி ஆ அதான் சரி சரி. வெயில் அங்கே சரி.
எங்க
அதால் வந்த வரல என்ன அப்புறம் இந்த மற்ற டவுன் சுற்றி வராங்க.
அதால வராங்களா? ஆ.
வந்தவங்க போயலாண்டு சொல்லாம திரும்பிட்டாங்க.
இந்த கௌரி என்ன இன்னும் மாறல என்ன மேடம் அது?
இதோட கௌரி நிற்காம வயசுல கௌரி
வேற அட்டெண்டன்ஸ்.
வந்தோடனே அட்டண்டன்ஸ் எடுக்கணும்.
நில்றா நில்றா. நான் இப்படி வேலை செய்கிறேன், யூ யூடியூப்பில் போடுறதுக்கு
போட்டு தள்ளு.
போட்டு தள்ளுறதுக்கு நாங்கள் கச்சேரியால் இப்படி வந்து.
எடுங்க ஷியா. வாங்க வாங்க.
போறேன்.
ஓடியா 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 தங்கம் ஓடியா எடுங்க.
நாம கதைச்சிட்டு நம்மளோட டிசிஷனை உங்களுக்கு
பத்து தொடங்குறோம். பிசிக்கலாகவும் பிரச்சனை இருக்கு. ஒன்பது ஒன்பது கிளாஸ் ரூம் இருக்கணும். ஒன்பது பத்துக்கு வந்தால் சயின்ஸ் லேப் பிரச்சனை.
இதால் அனுப்புறதுக்கு பேரும் சட்டம் விரும்புறது வாயம் கொண்டு வாங்க. பின் பின்னேரம் வாங்கணும்னா யானை பிரச்சனை உண்டு என்ன?
அதே மாதிரி தான் விடிய காலையில
காலையில பாருங்க பிறகு.
காலையில ஏழு மணி வரை நிற்கும்.
எங்களுக்கு எங்கட சில திருநெல்வேலிக்காங்க, திருநெல்வேலியிலேருந்து அடி அடிச்சு நாலு வரைக்கும் அவங்க கொஞ்சம் ஏர்லியாக வருவாங்க. வந்தாங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு வந்தோம்னா இருக்கிற பையன் அந்த ஏரியாவில் நிற்கிறோம். யாரும் நிற்கிறோம்.
எங்களை இப்போ காலையில் நான் துறையில் கூட்டிக் கொண்டு விட்டுட்டு தான் இங்கே வந்தேன். காலையில் நேரத்தில் நான் போகணும். அப்போ தான் துறையில் கூட்டிக் கொண்டு அங்கே தோணி ஏற்றி தஞ்சாவூர் வாரம்.
அது யாரும் ஏறி வயல்
அதுக்குள்ள கூட
இல்ல, இதுக்குள்ள நிக்குது, இதுக்குள்ள நிக்குது சார். அந்த இந்த வந்து ஆத்து அந்த ஆத்துக்குள்ளே அந்த திங்கேரி சைடுக்கும்
நடுவில் ஒரு தீவு ஒன்று
தீவு ஒன்று இருக்கு. ஆத்துக்குள்ளே நிற்காது.
வெள்ளை டைம் அங்கே இறங்குங்க இல்லை அந்த
இல்ல, வெள்ள பண்டைக்கும் அதுக்குள்ள நின்றது. நாங்கள் இந்த ஒரு வாரம் நானும் வந்து ரெண்டு நாள் இல்லை, இப்போ அதுக்குள்ள நின்றது பக்கத்துல.
உள்ள டைம்ல நாங்க ரெண்டு பேரும் வந்து நாங்க இது வந்து நிறைய இதுல நாங்க தான் அங்க போட்ல வந்து ரெண்டு பேரும் நாங்க இங்க இருந்து பிள்ளைகளையும் ஏற்றி கொண்டு அவங்கள அந்த ஸ்கூல்ல கன்னியாடி ஸ்கூல்ல இருந்தாங்க.
மொத்தம் தொண்ணூத்தி ரெண்டு பேரை தவிர வெளியில ஆட்கள் இருப்பாங்களா?
பிள்ளைகள
வராம கொஞ்சம் ஆட்கள்
இங்கே இருக்கிற கிண்ணியல்லையும் சேர்த்து.
ஓ.
இல்ல, பதினாறு வயசு இருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க.
ஓ.
பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட இருக்காங்க.
என்னன்னா நீங்க
பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஸ்கூலுக்கு போகாத.
ஏ கௌசங்க இருநூற்றி முப்பத்தாறு மொத்தம்
அங்க அங்க நீங்க முகாமில் எடுக்கிற உங்களோட குடும்ப வேற இருக்குமல்ல?
அங்கால ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு கூடுதலான அங்க போய் போட்டாங்க.
இருநூற்றி முப்பத்தஞ்சு பிள்ளைகள் மொத்தம் பதினெட்டு
வேற தனியா இருக்கா குடும்ப வேற?
அங்க போய்
தொண்ணூத்தெண்டு பிள்ளைகள் இங்கே படிக்குது.
இருக்கானே.
நர்சரி பிள்ளைகள் நாற்பது, முப்பது பிள்ளைகள்.
போகாத பிள்ளைகள் யாரும் இருக்குதானே?
இப்போ மூன்று வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பிள்ளைகள் ஒரு இருபத்தஞ்சு முப்பது பிள்ளைகள்.
திரும்ப ஒரு காலை செஞ்சு பார்க்கலாம், பிரயோசனமா இருக்குமா? திரும்ப ஃபீல்ட் விசிட் ஒன்று செய்யறப்ப ஊருக்குள்ள
படிச்சிருக்கிறத விட யார்
இல்ல என்னன்னா இவங்க ஸ்கூலுக்கு இந்த பத்தாம் ஆண்டுக்கு மேல போகிற ஆட்கள் தான் அப்படித்தான் அவங்க இருக்கிறாங்க.
இறங்குறது வந்து
மற்ற ஆட்கள் இல்லை சார்.
பத்தாம் ஆண்டுக்கு மேலே போகிற எவ்வளோ சக்ஸஸ் ஆகும்னு தான் டவுட் அது.
நாங்கள் ஒரு கோட்டு கூட வர மாட்டாங்க.
ஏன்னா அவரோட செட்டில் ஆயிருப்பான், வேலைக்கு போவான், இல்லாட்டி என்ன
இல்ல பொம்பளை பிள்ளைகள் இருக்குது சார்.
வேலைக்கு போவாங்க, இல்லாட்டி
பொம்பளை பிள்ளைகள் இருக்குது.
கூட செய்யலாம்.
பொடியங்களை விட அந்த பொம்பளை பிள்ளைகள்
இல்லை நீங்க நம்பினா சரி. இப்போ நீங்க சக்ஸஸாக நினைக்கிறீங்க. திரும்ப நம்ம இருக்கா இப்போ முதல் செய்த மாதிரி ஃபீல்ட் விசிட் ஒன்று.
பெருசா சக்சஸ்.
கூட நீங்க கதைக்கணும் இல்ல, ஒரு சொல்லு சொல்லுங்க.
இன்னைக்கு நீங்க எப்படி இருந்தீங்க?
இந்த நாள் எப்படி கழிந்தது? இன்றைய பாடசாலை நாள் எப்படி கழிந்தது? சரி, சத்தமா எழுப்பி சொல்லுங்க. சந்தோஷமா இருந்தது. சரி, வேறாக்கள்? ஆ, இனிமையான நாளாக இருந்தது. சரி, வேற கிளப் எல்லாரும்.
கைதட்டுங்க எல்லாரும்.
மற்றாக்கள் சொல்லுங்க. நீங்க இன்றைய நாள் எவ்வாறு இருந்தது உங்களுக்கு? இன்றைய முதலாவது, இன்றைக்கு முதலாம் நாளே முதலாவது பாடசாலை நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல வந்த முதலாவது பாடசாலை நாள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது? ஒரு சொல்லு சொல்லலாம். நாம சொன்னாங்க, ஒரு ஆள் சொல்லிச்சு சந்தோஷமா இருந்தது, இன்னொரு ஆள் சொல்லிச்சு இனிமையா இருந்ததுன்னு சொல்லிச்சு.
இனிமையா
சரி, வேற ஆட்கள் சொல்லுங்க. என்ன ஆம்பளை பிள்ளைகளை காணல? ஆம்பளை பிள்ளைகளை எழும்புங்க அப்ப ஒரு ஆள்.
கஷ்டமா இருந்தாலும் சொல்லலாம்,
அல்லது இன்றைக்கு நீங்க எங்களை போட்டு கஷ்டப்படுத்தி போட்டீங்க.
கஷ்டப்படுத்தி போனீங்கன்னு சொல்லலாம். நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்போம்.
முதலாம் நாள் நாங்க பெரிய எதிர்பார்ப்போட வந்துறாங்க, நீங்க சரியா கஷ்டப்படுத்தி போட்டீங்க அப்படின்னு தானே சொல்லுங்க.
விளையாடலாம்.
ம்,
கதைங்கம்மா.
சொல்லுங்க. மகிழ்ச்சியாக இருந்தது. கிளாப் பண்ணுங்க.
இது போ இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி உங்களுக்கு நடக்கணும் என்று ஆசைப்படுறீங்களா? அடிக்கடி?
அவங்க நிறைய பாட்டு படிச்சு.
நீ நில்லு.
கொஞ்சம் இருங்களேன் இருங்களேன்.